Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப டேஸ்டான தயிர் பூரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இழுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயிர் எடுத்துக்கலாம், அதில் வந்து சுகர் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த ஸ்வீட் சட்னி, இதில் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா புளி, பேரிச்சம்பழம், சர்க்கரை, இது மூணுத்தையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது புதினா, மல்லி, பச்சை மிளகாய் இதையும் அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது உருளைக்கிழங்குல உப்பு மிளகாத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பூரி வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி பொரிச்சிட்டேன். அடுத்தது மிச்சர். இப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே நம்ம பண்ணிடலாம். இப்போ நம்ம பூரியை வந்து எல்லாத்தையுமே நம்ம நல்லா உடச்சி விட்டுருவோம். எல்லா பூரியுமே நம்ம இப்படி மாதிரி உடச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வந்து ஒரு சாட் ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு வாட்டி இதை வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஸோ சாப்பிட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அவங்கள்ட்டையே நான் வந்து கேட்டுட்டு அப்புறம் நான் இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ செகண்ட் டைம் பண்ணுறச்சுன்னா நான் வீடியோ எடுத்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பண்ணி பார்த்தேன், நல்லா வருதா, நல்லா இருக்கா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், எல்லா பொரியும் உடச்சி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல வந்து உப்பு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா காரத்துக்கு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் உப்பு மிளகாத்தூளும் சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கான ப்ரிப்பரேஷன் மட்டும் நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணுமோ அப்போல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து மின்ட் சட்னி, அதாவது புதினா சட்னி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா சட்னி நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னா, ஜஸ்ட்டு வந்து ஒரு வாணலியில் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் உப் மல் மிள புதினா, மல்லி, மிளகாய், பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுட்டேன். நீங்கள் லேசாக எண்ணெயில் வறுத்துட்டு அப்புறம் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா க்ரீன் கலரில் வரும். சும்மா அரைச்சிங்கன்னா பிளாக் கலரில் வரும். ஸோ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்துலேயுமே நம்ம இந்த பூரியில் வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய ஃபேவரட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோடைய அதாவது காரமும் இதோட புளிப்பும் இதோடைய ஸ்வீட்னஸும் அந்த தயிரோடைய அந்த ஒரு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதோட வந்து ஸ்வீட் சட்னி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் சட்னியில் நான் என்ன ஆட் பண்ணேன் அப்படின்னா புளி, பேரிச்சப்பழம், சர்க்கரை மூணுத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க.
ஸோ இதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம உங்களுக்கும் வந்து வீடியோவில் காட்டலை, ஏன்னா நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ அடுத்ததாக கடைசியாக வந்து தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தயிர் ஆட் பண்ணியாச்சு. நடுவில் ஒரு பூரி வச்சிடலாம், அப்போ தான் ஸ்டிஃபாக நிற்கும். அதனால் நான் ஒரு பூரியை வந்து நடுவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே ஃபைனலாக வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கன் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் என் சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து மிச்சர் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய ஸ்வீட்டான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தயிர் பூரி யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஃபைனலாக வந்து ஒரு மல்லி மல்லியை வந்து அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டோம் அப்படின்னா இது பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபீஸுடைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ரெசிபிஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வீடியோஸாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்மளுடைய தயிர் பூரி ரெடி ஆகிடுச்சு. அதுவும் டென் மினிட்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ரெசிபீஸில் வந்து உங்களை நான் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரெசிபீஸோடு நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.